என்னைய பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? இல்லை எப்படி தான் தெரியுதுடா உங்களுக்கு? நான் ஹன்சிகாவோட நடிக்கணும், ஹன்சிகாவோட இருக்கணும்னு கிட்டத்தட்ட நான் 10 வருஷமாக போராடிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ஒரு வீடியோ போட்டோம்னா அதுக்கு நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணலைனாலும் பரவாயில்ல, என்கிட்ட கமாண்ட் பண்ணலைனாலும் பரவாயில்ல. யாரோட சேர்த்து என்ன கம்பேர் பண்ணுறீங்க? திருச்சி சாதனாவும் நீங்களும் சேர்ந்து ஒரு பிட்டு படம் நீங்கள் நல்லா ஹிட் ஆகும், செருப்பு பிஞ்சு போயிடும். புறம்போக்கு நாய்களாக எனக்கு தெரியும் யார் இந்த மாதிரி எனக்கு கால் பண்ணுறது என்ன பண்ணுறதுன்ட்டு. உங்கள் சொந்த நம்பர்லேருந்து பண்ண மாட்டீங்க, எனக்கு நல்லாவே தெரியுது. பொறுக்கி கம்யூனிட்டி பயிலுலா. திருச்சி சாதனாக்கு என்ன வயசு, எனக்கு என்ன வயசு? ஏன்னா அந்த பாட்டியோட என்னை சேர்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்களே, வாயில் எனக்கு கெட்ட கெட்ட வார்த்தையாக வந்துடும். கம்நாட்டி பயிலுலா. திருச்சி சாதனாவும் நீங்களும் சேர்ந்து நடித்தா அதுவும் விட்டு படம், விட்டு படம் நடித்தா ஓஹோன்னு பட்டையை கிளப்பிக்கிட்டு ஓடுவான். இது ஒரு குரூப் உட்காந்து உட்கால எனக்கு எவன்னு தெரிய மாட்டேன். அதில் இவன் அவனுங்க மட்டும் பேசலை, அவனுங்க கூடையும் உட்காந்துக்கிட்டு சிரிப்பு கூதி வேற. இருக்கக்கூடிய உங்களோட ஒரிஜினல் ஃபோன் நம்பரில் பேசுங்க. இந்த மாதிரி ஃபேக்கு நம்பரில் பேசிக்கிட்டு என்கிட்ட வந்தீங்க. அதில் ஒருத்தன் சொல்கிறான், உங்கள் நம்பரை பழையபடி நான் பாத்ரூமில் பார்த்தேன். எந்த ஊர் பாத்ரூமில் பார்த்தடா அப்படின்னா தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்டு பாத்ரூமில் பார்த்தேன், அதுக்கு வரீங்களா அப்படின்ட்டு நம்பர் போட்டு. அட உங்கள் உக்கா, ஏய் இந்த மாதிரி ஃபோனை அடிச்சுக்கிட்டு என்கிட்ட வந்தீங்கன்னு வச்சுங்களேன், செருப்பு பிஞ்சு போய்டும். ரெக்கார்டிங் பண்ணி அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாது. கம்யூனிட்டிக்கு போகிறது கம்யூனிட்டி போயிடலாம். என்னுடைய ரேஞ்ச் என்ன, என்னுடைய அழகு என்ன, என்னுடைய இது என்ன, எந்த வயசு திருச்சி சாதனாவோட இந்த வயசை சேர்க்க சொல்கிறேன். என்னை கோவம் மட்டும் படுத்தாதீங்களா தயவு செஞ்சு. சாந்தமாக இருந்தேன் கொஞ்ச நாளாக. என்னை வந்துட்டு வேணாம், எனக்கு அப்படியே இப்போ வர வர ப்ரெஷர் ஏறுது எனக்கு. அதனால் தேவையில்லாத வேலைக்கு என்கிட்ட வந்து பேசாதீங்க. உங்களுக்கு பார்க்க பிடிச்சா, ஹன்சிகாவோட நான் பேசுகிறது பிடிச்சா பாருங்கள், நல்ல விஷயமா இருந்தால் சொல்லுங்கள். ஏன்னா ஹன்சிகா கான்டாக்ட் நம்பர் இருந்தால் என்கிட்ட கொடுங்க. அப்படி இல்லையா மூடிக்கிட்டு கக்கு சொல்லு வாயில் வருது எனக்கு. கம்யூனிட்டி பல்லுல ஃபோனை எத்தனை நேற்று அந்த பேரை பார்த்தாலே பேரே வரமாட்டேங்குது. இளவெடுத்த மூதேவி ஹிந்தி நம்பர்லேருந்து வருது. ஹிந்தி அது என்னென்னா தமிழில் பேசுகிறானுங்க, அதுக்கு மறுபடியும் இப்போ என்னக்கா ஸோ இதாகுது. போர்க்கி கம்யூனிட்டி பல்லுலா. திருச்சி சாதனாவும் நானும் நடித்தாக்கா அதுவும் பிட்டு படம். கம்யூனிட்டி பயலுக்கு கம்யூனிட்டி பயலுவா கம்யூனிட்டி வாய். சரி, நீ அமைதிப்படுத்துறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா ஒரு இது சொல்லுங்கள், என்னால் முடியலை. ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு வரோம்னா அதை கேட்கணும், பார்க்கணும். எனக்கு கை ஆடுது தெரியுதாப்போ, ஆடிக்கிட்டு தான் இருக்குது, முடியல. கோவத்தோட உச்சியில் இருக்கேன், வேண்டாம்.